உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்னையே கடற்கிறாயா தெரியாமல் திருட்டுத்தனம் பக்கத்தில் இருக்கும் உத்தமைக்கு தெரிந்து மானம் போய்விடக் கூடாது என்று மறைக்கிறாயா நேரடியாகவே கேட்கிறேன் எங்கள் வீட்டுக்கு நீ வந்திருக்கிறாய் வந்தேன் என் வீட்டில் உனக்கு என்ன வேலை ஏன் விடுக்கிறார் என் அப்பாவுக்கும் உனக்கும் நெடுநாளைய பகை அந்த பகைக்கு ஒரு முடிவு கிட்ட பாதுராத்திரியிலே புகுந்திருக்கிறார் கொலை செய்ய வந்தாயா அல்லது கொள்ளை அடிக்க வந்தாயா அது எங்களுக்கு பழக்கம் அல்ல நம்ப வைப்பது நடுத்தெருவிலே விட்டு விடுவது உள்ளத்திலே ஒன்று உதத்திலே ஒன்று வைத்துக் கொண்டு வாழ்கிற உங்களை போன்றவர்கள் வேண்டுமானால் கொலை செய்யவும் துணிவார்கள் நாங்கள் மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறவர்கள் என்னிடத்தில் இப்போது எப்படி பேசுவீர்கள் மானாக தேனாக இருந்த காலம் மலையேறி விட்டது அல்லவா தங்கம் தங்கம் என்னமா என்னென்னமோ பேசுகிறார் சற்று நேரம் பேசாமல் குப்பத்திலே நான் ஒரு பெரிய வீரம் பக்கத்திலே பத்தினி என்ற திமுடனா பேசுகிறார் தங்கம் எனக்கு மனைவியா இன்று உனக்கு நானே யாருக்கு அண்ணா நாவை அடக்க மறந்து விட்டீரு நிறைவுபடுத்துகிறேன் உங்களை தவிர நேர வேறு யாராவது பேசியிருந்தால் நடப்பதை வேறு என்ன நடக்கும் இப்பவும் சொல்கிறேன் நீ ஒரு கேடி அவ்வளவு அண்ணா கேடி அண்ணா

எங்கள் குடும்பத்தையே உங்கள் அப்பா இதற்கு பிறகும் மற்றும் உங்கள் வீட்டு மருமகளாக வராமல் உங்கள் மாஜி டிரைவர் மாணிக்கம் பிள்ளையின் மகளாக இருக்கிறேனே இதுவே போணிக்கம்பிள்ள

என்ன மறக்கிறோம் என் மனசுல இருந்து பெரிய கவலை நீங்க அண்ணா தங்கத்தை நீங்கள் உங்கள் உயிரினம் மேலாக நேசிக்கிறீர்கள் அது எனக்கு தெரியும் ஆனால் தங்கம் உங்கள் சந்தேகத்திற்கு பலியாகி இருக்கிறார் அதற்கு காரணம் அந்த குழந்தையாக கூட இருக்கும் அந்த குழந்தை ஒரு அனாதை குழந்தை தங்கம் தற்கொலை செய்து கொள்ளும் போது நான் தான் அவளை தடுத்து காப்பாற்றினேன் அவளுடைய மன நிம்மதிக்காக அந்த குழந்தை அவனிடமே வளர்த்து வர சொன்னேன் தங்க உண்மையிலேயே மாசத்தவன் அல்லாவின் மீது ஆணையாக நான் சொல்வதெல்லாம் சத்தியம் மரகதம் நீ நினைச்சபடி மாணிக்கம் புள்ளை மகளே உனக்கு மரபுகளாயிட்டான் இனி சீக்கிரமா இந்த கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான்

கொஞ்ச நேரம் இந்த முகூர்த்த வேலையை தள்ளி வைங்க நானே போய் அவர் கால வேண்டு எப்படியாவது கூட்டிட்டு வந்து மரகதம் நீ ஆளவந்தாரோட இவ்வளவு நாள் பழகிருந்தோம் அவருடைய குணம் தெரியல உடும்பாவது தன்னுடைய கொஞ்சம் பொறுமையாயிடும்

அந்த கல்யாணத்தை நீங்களே முன்னின்று நடத்தி வையுங்க நான் அவ்வளவு செய்யவேன் அரே உள்ள சொல்லுறேன் துட்டு கொள்ளவுல துட்டு கொள்ளடா வந்து ஐயா ஆதர பத்தி சுட்டு காதிரி நான் யாரந்தி தெரிந்தால் பிறகு நீங்களே வருத்தப்படுவீர்கள் யாரா இருந்தா எனக்கு என்னடா நீ தான் நாயம் குடும்பத்துக்கு ஜென்ம விரோதி நீ தான் எதிரி நீ தான் எதிரி அல்ல அப்பா நான் தான் உங்க மகன் தாபு ஏய் எம்மலே எம்மலே ராஜி

இப்ப என்ன என்று சொன்னார் அவன் நேரம் சூட்டிட்டு என்னுடைய வைத்திய சாமி தான் வந்தார் இந்த பார்ந்து கடுக்க அப்பா எங்கள் மகன் உலகில் என்னையோ

கொஞ்சம் உங்க மத மேடம் என்னுடைய குழந்தை என்ன நினைக்க முடியுடைய குழந்தை எப்படி எப்படி ஒண்ணு சேர்ந்திருக்கு

விண்ணோடு விட்ட அந்த விவேகியின் உபதேசம் என்னோடு எந்தெந்தும் இருக்கும் மனம் மாறினால் போதும் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை இனி மாற வேண்டியது மக்கள் சமுதாயம் அதன் வளர்ச்சிக்கு தேவையான பொருளாதாரம் அவ்வளவுதான் ஆகவே இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு எடுத்துக் கொடுங்கள் எல்லோரும் ஓரினும் எல்லோரும் ஓர் தாய் வழிவந்தவர்கள் அந்த பரந்த நோக்கத்தை நிரந்தரமாக்குவோம் வாழ்கணும் சமுதாயம் வளர்கணம் சகோதர பாசம்